கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஏசாயா 44ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். உன் சந்ததியின் மேல் என் ஆவியையும் உன் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன் என்று இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் சொல்லுகிறார் என்று வாசிக்கிறோம். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்முடைய சந்ததியின் மேலே அவருடைய பரிசுத்த ஆவியையும் ஆசீர்வாதத்தையும் அவர் ஊற்றுகிறவராகவே இருக்கிறார். ஏனென்றால் நாம் புல்லின் நடுவிலே நீர்க்கால்களின் ஓரத்திலுள்ள அலரி செடிகளைப் போல நாம் வளர்வதற்கு தேவன் நமக்கு ஆசீர்வாதத்தையும் தம்முடைய ஆவியையும் ஊற்றுகிறவராக இருக்கிறார். நாம் புற்களின் நடுவிலே வளருகிற அலரி செடிகளைப் போல தேவன் நம்மை வளர்க்கிறாராம். அலரி செடியானது தண்ணீர் நிறைந்த இடத்தில்தான் வளரும். அதுபோல தேவன் நம்மை புற்களின் நடுவிலே அவருடைய வார்த்தையின் மத்தியிலே அவருடைய வாக்குத்தத்தத்தின் ஆசீர்வாதத்தினாலே நம்மையும் கூட ஒவ்வொரு நாளும் அவர் வளரச் செய்கிறவராகவே இருக்கிறார். எந்த விதத்திலும் தகுதியில்லாத நம்மை கூட தேவன் தெரிந்தெடுத்து அவருடைய ஆவியையும் ஆசீர்வாதத்தையும் நம்மேல் ஊற்றுகிறவராகவே இருக்கிறார். 2 கொரிந்தியர் 3:5 எங்களால் ஏதாகிலும் செய்யக்கூடும் என்பதற்கு யோசிக்கிறதற்கு கூட நாங்கள் தகுதியானவர்கள் அல்ல, எங்கள் தகுதி தேவனால் உண்டாயிருக்கிறது என்று எழுதப்பட்டிருக்கிறபடி நம்மால் ஏதும் செய்யக்கூடாதவர்களாய் இருந்தாலும் கூட தேவன் தம்முடைய ஆவியினாலே தம்முடைய ஆசீர்வாதத்தினாலே நம்மை நிறைத்து நம்மை ஆசீர்வதிக்கிறவராகவே இருக்கிறார். ரோமர் 9ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது, புத்திர சுவிகாரமும் மகிமையும் உடன்படிக்கைகளும் நியாயப்பிரமாணமும் தேவ ஆராதனைகளும் வாக்குத்தத்தங்களும் அவர்களுடையவைகள், பிதாக்கள் அவர்களுடையவர்கள், மாம்சத்தின்படி கிறிஸ்துவும் அவர்களில் பிறந்தாரே என்று வாசிக்கிறோம். நாம் எல்லாவற்றிற்கும் தூரமானவர்களாகவே இருந்தோம், புத்திர சுவிகாரத்திற்கு, மகிமைக்கு, தேவ ஆராதனைகளுக்கு கூட. ஆனால் இன்று நாம் அப்பா பிதாவே என்று அழைக்கத்தக்கதான புத்திர சுவிகாரத்தின் ஆவியை தேவன் நமக்கு தந்திருக்கிறார். கிறிஸ்து வெளிப்படும் வரைக்கும் அவர் இஸ்ரவேலின் தேவனாகத்தான் அறியப்பட்டார். கிறிஸ்து வெளிப்பட்ட பிறகுதான் அப்படிப்பட்ட அடையாளங்கள் மாற்றப்பட்டு அப்பா பிதாவே என்று நாம் கூப்பிடத்தக்கதான புத்திர சுவிகாரத்தின் நமக்கு தந்து தம்முடைய பரிசுத்த ஆவியை நமக்கு அருளி அவர் நம்மை ஆசீர்வதிக்கிறவராகவே இருக்கிறார். நாம் கிறிஸ்துவை சேராதவர்களும் இஸ்ரவேலினுடைய காணியாட்சிக்கு புறம்பானவர்களும் வாக்குத்தத்தத்திற்கும் உடன்படிக்கைகளுக்கும் அந்நியரும் நம்பிக்கை இல்லாதவர்களும் இவ்வுலகத்திலே தேவன் அற்றவர்களுமாய் இருந்தோம். ஆனால் தூரமாய் இருந்த நம்மை தேவன் அவருடைய இரத்தத்தினாலே நம்மை சமீபமாக்கினார் என்று எபேசியர் 2:12 நாம் வாசிக்கிறோம். ஆகவே இப்படிப்பட்ட தூரமாய் இருந்த நம்மை தேவன் இந்த நாளிலே நினைவுகூர்ந்து அவருடைய ஆவியையும் அவருடைய ஆசீர்வாதத்தையும் நம்மேல் பொழிந்தருளி அவருடைய வார்த்தையினாலே நம்மை வளரச் செய்கிறவராகவே இருக்கிறார். ஆகவே அவருடைய வாக்குத்தத்தத்திலே நிலைத்திருங்கள், அவருடைய வார்த்தையிலே வளர பிரயாசப்படுங்கள். கர்த்தர் உங்களை எல்லாவித ஆசீர்வாதங்களினாலும் நிறைத்து தம்முடைய ஆவியை உங்கள் மத்தியிலே பொழிந்தருள்வாராக. ஆமேன். ஜபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்தில் வருகிறேன். நீதிமான் பனையைப் போல செழித்து லீபனோனில் உள்ள கேதுருவைப் போல வளருவான் என்ற வேத வார்த்தையின்படி ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளாகிய எங்களை ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையினாலே நீர் வளர்த்து வருகிறீர். அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தூரமாய் இருந்த எங்களை ஆண்டவரே நீதிமான்களாய் மாற்றி ஒவ்வொரு நாளும் செழிக்க பண்ணுகிறீரே, அந்த அன்புக்காய் நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஒரு சந்ததி அவரை சேவிக்கும், தலைமுறை தலைமுறையாக அது ஆண்டவருடைய சந்ததி எனப்படும் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, உம்முடைய சந்ததியாகிய எங்களை நீர் தெரிந்து கொண்டீரே, அதற்காய் நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். தேவ கிருபை, தேவ கரம் எங்களோடு கூட இருந்து ஒவ்வொரு நாளும் வழி நடத்தும்படியாய் நாங்கள் கேட்கிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே, எங்கள் சந்ததி ஒவ்வொரு நாளும் உம்மை தொடர்ந்து சேவிக்க கர்த்தர் நீர் பலன் தருவீராக. உடைய வார்த்தையினாலே எங்களை வளர்த்து ஆண்டவரே உம்முடைய ஆவியையும் உம்முடைய ஆசீர்வாதத்தையும் பொழிந்தருளும்படியாய் ஜெபிக்கிறேன். உடைய விலையேறப்பட்ட கரங்களிலே உம்முடைய பிள்ளைகளை தாழ்த்தி தருகிறேன், பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேலும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.